பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் நல்லா கிறிஸ்பியாக வெடிக்காத மாதிரியான உப்பு சீடை இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் செய்யலாம். நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு டம்ளர் இல்லைனா ஒரு கப் அளவு பச்சரிசி மாவை ஃபஸ்ட்டு நல்லா கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு, உளுந்தையும் அதே மாதிரி நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெள்ளை இல்லைனா கருப்பு எள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வெண்ணெயும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ரஃப்பாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டான மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு தட்டில் ஒரு வெள்ளை துணியை சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை வந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உருண்டைகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்லா வெந்து வரும். உருட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த மூணு ஃபிங்கரில் உருட்டணும், பட்டும் படாமல் லைட்டாக பண்ணணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டணும்னா கண்டிப்பாக வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக உருண்டைகளை பிடிச்சி எல்லாத்தையும் அந்த துணியில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுடலாம். ஃபேன் காற்றுல நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு டூத் பிக் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா வெடிக்காமல் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்ததாக கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மொத்தமாக சேர்த்து பொரிச்சுக்கணும். ஒவ்வொன்றா போட்டாலும் தெரிக்கும். ஸோ இது இன்னொரு டிப்பு. கலர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட்டில் உப்பு சீடை கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.